சில தினங்களுக்கு முன் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை 91ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா கொண்டாடியது. பொதுவாக ஒன்று சொல்வார்கள், ஒருவன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பதை விட எப்படி வாழ்ந்தான் என்பதே சிறப்பாகும் என்று. விடுதலை பத்திரிகைக்கு கூட இந்த வாசகம் பொருந்தும். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இன்றைய காலகட்டத்தில் 91 ஆண்டுகள் ஒரு பத்திரிகை உயிரோடு இருப்பது பெரிய விஷயம்தான். ஆனால் மெச்சும்படியாக விடுதலை தம் பயணத்தை கொண்டுள்ளதா, பெருமைப்படலாமா அதன் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை என கேள்வி எழுப்பினால் நிச்சயம் இல்லை என தான் சொல்வோம் என்பதோடு அதன் நடத்தையையே ஒழுக்க ஈனமானது என்போம். ஆசிரியர் கி. வீரமணியின் விடுதலையை ஏன் ஒழுக்க ஈரமானது என சொல்கிறோமென உதாரணத்தோடு பார்ப்போம். பல்வேறு தினசரிகளில் இரண்டு விதமான ஆக்கிரமிப்பு அகற்றப்படுவது குறித்த செய்தி வெளியாகி உள்ளது. முதலாமாவது செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் பகுதியில் அமைந்திருக்கிறது அனகாபுத்தூர் நகராட்சி. அடையாறு ஆற்றின் கரையின் தாய் மூகாம்பிகை நகர், ஸ்டாலின் நகர், காயிதே மில்லத் நகர் பகுதிகளில் சுமார் 700 குடும்பங்களின் வீடுகளை இடித்திருக்கிறது அரசு. இரண்டாவது செய்தி, தில்லியிலுள்ள மதராசி கேம்ப் பகுதியிலுள்ள யமுனை நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த வீடுகள் இடிக்கப்பட்ட செய்தி. ஈரோட்டு கண்ணாடி அணிந்த ஆசிரியர் கி. வீரமணியின் விடுதலை மேற்கண்ட இரண்டு செய்திகளில் டில்லி மதராசி கேம்ப் பகுதியில் இடிக்கப்பட்ட செய்தியை மட்டும் எடுத்து பொறுக்கி போட்டு தம் பித்தலாட்டத்தை காட்டியுள்ளது. இரண்டிலுமே தமிழர்கள் வீடுகள் தாம் இடிக்கப்பட்டுள்ளது. பிறகென்ன செய்தி வெளியிடுவதில் அயோக்கியத்தனமான அறிவுக்கெட்டதனமான பாரபட்சம். தில்லியில் 370க்கும் மேற்பட்ட தமிழர்களின் குடியிருப்புகள் இடித்து தரை மட்டம் உதவிக்கரம் நீட்டும் தமிழ்நாடு அரசு என்கிற தலைப்பில் ஜூன் 3 25 நாள் விடுதலையில் செய்தி. இதேபோல் அனகாபுத்தூரில் வீடுகள் இடிக்கப்பட்டு நிற்கதியாக தெருவில் நிற்கும் மக்களை பற்றியும் செய்தி போட வேண்டும் என்கிற அறிவு ஏன் ஆசிரியர் கி. வீரமணிக்கு இல்லாமல் போனது? இரண்டு இடங்களிலுமே பாதிக்கப்பட்டது தமிழர்களே. ஒன்றில் திமுக ஆட்சியிலுள்ளது. மற்றொன்றில் பாஜக ஆட்சியிலுள்ளது. இரண்டு செய்திகளையும் ஒன்று போல் பாவித்து செய்தி வெளியிடுகிற அறிவில்லாத கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை 91ஆம் ஆண்டு பிறந்தநாள் கொண்டாடியதில் என்ன பெருமை உள்ளது?
துயரப்படும் தமிழர்கள் குறித்து பேசும்போதும் கூட எத்தகைய கேவலமான இரட்டை வேடம் ஆசிரியர் கி. ந. வீரமணியிடம். இந்த வீரமணிக்கு தமிழர் தலைவர் என்ற பெயருக்கு தான் குறைச்சலில்லை. மதராசி கேம்ப் வாழ்ந்த வீடு இழந்த மக்கள் செய்திகளை போடும்போது, அனகாபுத்தூர் மக்கள் வீடிழந்த செய்திகளை மூடி மறைக்கிறோமே என்கிற சிறு உறுத்தல், குற்ற உணர்வு என கி. வீரமணிக்கு எதுவுமே இல்லையே. எவ்வளவு கேவலமான மனிதர்களுக்கு மத்தியில் நாம் வாழ்கிறோம். உண்மையில் இது ஆச்சரியமான கேவலம் தான். சாதா அறிவுள்ளவனால் இவ்வாறாக பாரபட்ச அறிவுடன் இருக்க இயலாது. ஈ. வே. ராமசாமியின் புத்தியில் சிந்திப்பதால் நிகழும் பாதிப்பு எவ்வளவு பெரிய வெட்கக்கேட்டிற்கு வழிவகுத்துள்ளது. அனகாபுத்தூர் வீடுகள் இடிக்கப்பட்ட செய்தி விகடன்.காமிலிருந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு அகற்றம் எனச் சொல்லி 50 ஆண்டுகளுக்கும் மேலாக குடிநீர் மின் இணைப்புகளைப் பெற்று வரி செலுத்தி வந்த அடித்தட்டு மக்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு தரை மட்டமாக்கியிருக்கிறது திமுக அரசு. எங்கள் வீடுகளுக்கு அருகே அமைந்திருக்கும் பெரு நிறுவனங்களின் கட்டடங்களை அரசின் புல்டோசர்கள் திரும்பிக்கூட பார்க்கவில்லை என குமுறுகிறார்கள் அனகாபுத்தூர் பகுதி மக்கள் என்கிறது செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் பகுதியில் அமைந்திருக்கிறது அனகாபுத்தூர் நகராட்சி. அடையாறு ஆற்றின் கரையின் தாய் மூகாம்பிகை நகர், ஸ்டாலின் நகர், காயிதே மில்லத் நகர் பகுதிகளில் சுமார் 700 குடும்பங்களின் வீடுகளை மே 21, 2025 முதல் மே 26, 2025 தேதிகளுக்குள் இடித்திருக்கிறது அரசு. வீடுகளை காலி செய்ய மறுத்த குடும்பங்களை காவல்துறையை வைத்து மிரட்டியும், போராட்டம் நடத்தினால் மாற்று இடமும் கிடையாது என அச்சுறுத்தியும் இடித்து தள்ளியிருப்பதாக மக்கள் கூறுகிறார்கள். இது குறித்து CPM மாநிலச் செயலாளர் பெ. சண்முகம் கூறியது. ஸ்டாலின் நகர் அமைந்திருக்கும் அதே ஆற்றங்கரையோர சாலையிலுள்ள திருமலை நகர் வீடுகள், தனியாரின் அப்பார்ட்மென்ட்டுகள் மற்றும் பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் வானுயர்ந்த கட்டடங்களுக்கும், தனியார் கல்லூரி கட்டடங்களுக்கும் தமிழக அரசு எந்த நெருக்கடியையும் தரவில்லை. செல்வந்தர்களின் பகுதிகளை சீண்டாத அதிகாரிகள் அன்னாடங்காட்சிகளின் வீடுகளை தரைமாட்டமாக்கி இருக்கின்றனர் என குற்றம் சாட்டுகிறார். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட்கள் அரசின் தவறை சுட்டிக்காட்ட தவறவில்லை. ஆனால் தமிழர் தலைவர் என கூறிக் கொள்கிற கி. வீரமணி முக்காடிட்டு கொண்டு எங்கேயோ பதுங்கிக் கொண்டார். இந்த விஷயத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களிடம் பாடம் பயில வேண்டாமா? அப்படியென்னையா தமிழர் நலனைவிட திராவிட மாடல் மீது கண்முடித்தனமான ஈனத்தனமான பாசம்.
டில்லி மதராசி கேம்ப் செய்தி குறித்து கி. வீரமணியின் விடுதலை வெளியிட்டதிலிருந்து, உயர் நீதிமன்ற உத்தரவின்படி டில்லியின் ஜங்புரா பகுதியில் தமிழர்கள் குடியிருப்புகள் ஜூன் 1 2025 அன்று அகற்றப்பட்டது. சுமார் 370க்கும் மேற்பட்ட வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. தெற்கு டில்லியின் ஜங்புரா பகுதியில் மதராசி கேம்ப் என்ற தமிழர்கள் குடியிருப்பு உள்ளது. அங்கு சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகளில் 3000 பேர் வசித்து வந்தனர். சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு ஜங்புரா பகுதியில் தமிழர்கள் குடியேறினர். முருகன் கோயிலை கட்டி வழிபட்டு வந்தனர் என்கிற விடுதலைக்கு முருகன் கோவில் இடிபடுவது தெரிகிறது. ஆனால் அனகாபுத்தூரில் மசூதி இடிக்கப்படப்போவது தெரியவில்லை. மே 29ஆம் தேதியன்று அனகாபுத்தூருக்கு பிபிசி நிருபர் சென்றபோது, மசூதி ஒன்றைத் தவிர அனைத்து வீடுகளும் இடிக்கப்பட்டிருந்தன. பக்ரீத் வரை மட்டுமே இந்த மசூதி இருக்கும். அதன் பிறகு இடிக்கப்பட்டுவிடும் என அங்கிருந்த தலைமை காவலர் ஒருவர் தெரிவித்தார் என்கிறது செய்தி. ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றிவிட்டு பதிலுக்கு அவர்களுக்கு தருவதாக சொல்லப்படும் வீடுகள் இரண்டு இடத்திலுமே நகரத்திலிருந்து 30-40 கிலோமீட்டருக்கு அப்பால் தரப்பட்டுள்ளது. இரண்டு செய்திகளிலுமே பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரே மாதிரி துயரத்தை கண்டவர்களாகவே உள்ளனர். கஷ்டப்பட்டு கட்டிய வீடு இடிக்கப்பட்டதிலிருந்து வேலை வாய்ப்புகளை இழந்து கையறு நிலையில் நிற்பவர்களாகவே உள்ளனர். இரண்டு மக்களுக்கான சிக்கலும் ஒன்று போலதான். ஆனால் இதில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு குரல் கொடுக்கக்கூட, அவர்கள் குறித்த செய்தியை வெளியிடக்கூட, திமுக அரசு, பாஜக அரசு என பிரித்து பார்த்து செய்திகளை பொறுக்கியெடுத்து வெளியிடுகிற கயமைத்தனம் உள்ளதே, பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்பவனிடம் இந்த கயமைத்தனம் இருப்பது ஆச்சரியத்தை தருகிறது. கூடவே அருவருப்பையும் தருகிறது. இந்த ஒரு நிகழ்வு போதாதா தி.க ஆசாமிகள் ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்வளவு கேவலமாக இரட்டை வேடம் போட்டு திரிவார்கள் என்பதற்கு. இது தான் பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு என்றால் அந்த அறிவு எதற்கு? உங்கள் பத்திரிகைக்கெல்லாம் பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள் ஒன்று தான் கேடா எனதான் கேட்க வேண்டியதுள்ளது அதன் ஆசிரியர் கி. வீரமணியிடம்.